அநேகருக்கு எப்படி, என்கிட்ட என்ன குறை இருக்கு, நான் ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், தினமும் வேதம் வாசிக்கிறேன், நான் காணிக்கை கொடுக்கிறேன், ஏழைகளுக்கு உதவுகிறேன், அப்புறம் என்னுடைய அறிவின்படி நான் நீதியா இருக்கேன், யாருக்கும் எந்த கொடுமையும் பண்ணல. இப்படிப்பட்ட எண்ணங்கள் அநேகருக்கு இருக்கு. அதனால என்ன சொல்றாங்க, நான் மனம் திரும்ப வேண்டிய தேவையில்லைன்னு. எப்படி அநேகருக்கு எப்படி மனம் திரும்ப வேண்டிய தேவையில்லை? ஏன்னா நான் ஜெபம் பண்றேன், நான் ஆராதனைக்கு போறேன், காணிக்கை கொடுக்கிறேன், நான் தான தர்மங்கள் செய்கிறேன், என்னுடைய ஞான அறிவின்படி நான் என்ன செய்றேன், நீதி நியாயத்தோடு தான் சகல காரியத்திலையும் மக்கள்கிட்ட இடப்படக்கூடிய காரியங்களை இருக்கிறேன். ஆனா வேதத்துல எங்கேயுமே சொல்லல இப்படி ஒரு மனுஷனுடைய சுய கிரியைகளினால அந்த மனுஷன் பரலோக ராஜ்யம் போக முடியும்னு சொல்லி வேதத்துல எங்கேயுமே சொல்லப்படல. எந்த ஒரு மனுஷனுமே தன்னுடைய சுய கிரியைகளினாலே அந்த மனுஷன் பரலோக ராஜ்யம் போக முடியும்னு சொல்லி வேதத்துல எங்கேயுமே சொல்லப்படல. ஏசாயா 64:6 அது என்ன சொல்லுது, ஒரு மனுஷனுடைய அந்த நீதியான கிரியைகள் எல்லாமே அழுக்கான கந்தை என்று சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம்.
எப்படி? அதாவது நீங்க என்ன நினைக்கலாம், என்கிட்ட என்ன குறை இருக்கு, என்கிட்ட என்ன பாவம் இருக்கு, நான் நல்லா தானே இருக்கிறேன், என்னை குறித்து மற்றவங்களும் சாட்சி கொடுக்குறாங்களே, அவன் நல்லவன் என்றும் இரக்க குணம் உள்ளவன் என்றும் நல்லா ஜெபிக்கிறவன் சாட்சி கொடுக்கிறதானே செய்றாங்க, இதனால நான் மனம் திரும்பி தான் ஆகணுமா என்று வேதம் சொல்லுது. நாங்கள் எல்லாருமே தீட்டான். அப்படியானால் மனுஷன் பாவி, அவன் பிறக்கும் போதே அவன் பாவி, அவனுடைய மாம்சம் ரத்தம் அவனுடைய நாடி நரம்புகள் அவன் பாவி, அவனுடைய சிந்தனை பாவம், அவனுடைய சொல்லுல பாவம் இருக்கு, அவனுடைய நினைவுகள் பாவம், மனுஷன் பாவி. அப்ப அப்படிப்பட்ட அவன் ஆதாமினுடைய சந்ததி, தலைமுறை தலைமுறையாக அந்த பாவம் அந்த சாபம் மனுஷன் மீது இருக்கிறது. முற்பிதா ஆதாம், அவனுடைய சந்ததியாக, அந்த ஆதி பிதாவுடைய சந்ததியாக இருக்கிறதுனால அந்த மனுஷன் யார் தான் பாவி. அப்ப அவனுடைய கிரியைகள் எப்படிதான் இருந்தாலும் கூட அது தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்கிறதாம்?
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம். எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையை போல இருக்கிறது.
எப்படி ஒருவேளை உலக பிரகாரமாக பார்க்கும்போது நீங்க நல்லவங்க, நீதி பண்ணக்கூடியவங்க, நியாயம் உள்ளவங்களா இருக்கிறீங்க, அநியாயம் இல்லாதவர்களா இருக்கிறீங்க, அக்கிரமம் இல்லை, பிறரை கொடுமைப்படுத்தல, பிறருக்கு தீங்கு விளைவிக்கல, எல்லாமே சரியா தான் இருக்கு. ஆனா நீங்கள் பாவிகள். அதை மட்டும் தான் புரிஞ்சுக்கிடணும். ஒவ்வொரு மனுஷனும் மனம் திரும்பியார். ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய நீதியான கிரியைகளை பார்த்து நான் சரி என்று எண்ணவே கூடாது. தன்னுடைய சுய கிரியைகளை பார்த்து நான் சரி என்று எண்ணக்கூடாது. எல்லா மனுஷர்களும் முதலிலே மனம் திரும்பியாக வேண்டும். ஏனென்றால் அந்த மனுஷன் அந்த மனுஷி பாவி. இயேசுவின் ரத்தத்தினாலே அந்த மனுஷன் மனுஷி கழுவப்பட்டு தான் ஆக வேண்டும்.